காசா மீதான இஸ்ரேலுடைய ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலை புறக்கணிப்பது, அவங்கள ப்ராடக்டை புறக்கணிப்பது, அவர்களுடைய தொடர்புகளை புறக்கணிப்பது. அறுநூறு பேர் ஒரு டாய்லெட்டை யூஸ் பண்ணுகிறார்கள். இன்னைக்கு அழிச்சிருக்கிற காட்சியெல்லாம் நீங்க அல்ஷிஃபா மருத்துவமனைக்கு பக்கத்துல நெருங்க முடியல. அல்ஷிஃபா மருத்துவமனையை மொத்தமாக அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு காசாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மருத்துவமனை. இதுவரைக்கும் சுமார் நூற்று நாற்பது ஜேர்னலிஸ்டுகள், பத்திரிகையாளர்கள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எங்களை நாடாக அங்கீகரிச்சிருங்க, ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில் பேச்சுவார்த்தை என்கிற அடிப்படையில் பேசுவோம். இந்த நார்வே இன்றைய தினம் பாலஸ்தீனத்தை தனி சுதந்திர தேசமாக அங்கீகரித்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு ஸ்பெயினும் அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் அயர்லாந்தும் இன்றைக்கு அதே அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தினுடைய அனைத்து நலன்களுக்காகவும் எங்களுடைய கை உங்களுடைய கையோடு இருக்கும், நாங்கள் உங்களோடு இணங்கி போவோம். திட்டவட்டமாக அழுத்தம் திருத்தமாகவே அறிவித்திருக்கிறார் சீனாவினுடைய அதிபர். இவ்வளவு அகதிகளை கொண்ட ஒரு சிறிய நிலப்பரப்புக்குள்ள சுமார் பதினேழு லட்சம் மக்கள் அகதிகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு உண்பதற்கு உணவில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, வாழ்வதற்கு வழியே இல்லை. இஸ்மாயில் ஹனியா டர்க்கியினுடைய ஜனாதிபதி அர்துகானை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். திடீரென்று சீனுக்குள்ளே மொத்தமாக நுழைந்து கொண்டிருக்கிறது டர்க்கி. ஈரான் ஜனாதிபதியினுடைய மரணம் விபத்து தொடர்பாக பலவிதமான சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு கொண்டு வருகிறது. இஸ்ரேலுடைய கருத்துக்களை மீறி அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் சமாதான முன்னெடுப்புக்கான அறைகூவலை விடுத்திருந்தார். குறிப்பாக யுத்த நிறுத்தத்திற்கான அழைப்பை ஜோ பைடன் விடுத்திருந்தார். இஸ்ரேல் பொதுமக்களை சோர்வடைய செய்ய பார்க்குது. இப்படி பொதுமக்களை சோர்வடைய செய்து யுத்தத்தை வெல்லலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஒன் மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் இலங்கை அரசாங்கம் கொடுத்திருந்தது பாராட்டத்தக்கது. அதே மாதிரி நம்ம போய் டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்திச்சு நம்மளும் கொடுத்துட்டு வந்திருந்தோம். அவர்கள் ஹனியாவை கொல்லலாம், ஹனியாவினுடைய கருத்துக்களையும் அவருடைய சிந்தனைகளையும் அழிக்க முடியாது. ஒரு நாட்டை போய் ஆக்கிரமிச்சு அந்த மக்களையே அழிச்சு அவனுடைய இடத்தையே பிடிச்சி ஒரு நாடுன்னு உருவாக்கி வச்சு அந்த காட்டு மிராண்டித்தனத்தை செஞ்ச இந்த காட்டு மிராண்டியும் அவருடைய ஆட்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஹிஸ்புல்லாக்களை அபிஷியலாக அவர்களுடைய ட்விட்டர் பக்கங்கள்ல ஆம் எங்களுடைய தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தியை அறிவித்திருக்கிறார்கள்.
இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள் உச்சம் தொட்டிருக்கிறது. இதை நீங்க டெல் அவீவ்ல போய் வெடித்து சிதறுகிற காட்சிகள் தான் இதிலே காட்டப்படுகிறது. பிறகு என்ன சொல்ல இயலாதுன்னா, வந்தது நாங்க தடுத்துட்டோம், எங்களுக்கு ஒன்றும் நடக்கல என்றெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. பாலஸ்தீனம் சுதந்திரம் பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையும் இன்ஷா அல்லாஹ். பாலஸ்தீன சுதந்திரத்திற்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள்.